தீபாவளி என்றாலே எப்போது பட்டாசு வெடிக்கலாம் என்பது தொடர்பான பேச்சுக்களை தாம் சமீப நாட்களாக அதிகமாக கேட்க முடியுது. தமிழகத்திற்கு காலையில் 1 மணி நேரம், இரவு 1 மணி நேரம் என்று பட்டாசு வெடிக்க நேரம் ஒதுக்கி கொடுத்திருக்காங்க தமிழக அரசு. பிற வட மாநிலங்களில் இரவு 2 மணி நேரங்கள் பட்டாசுகளை வெடித்து கொள்ள முடியும். இந்த தீபாவளிக்கு தான் பட்டாசு வெடிப்பதை விட்டுவிட்டு அது தொடர்பாக விவாதங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் நாட்டின் பல பகுதிகளில் வெடி இல்லாத தீபாவளியாக அமலுக்கு வரும். சென்னையிலும் அதற்கான முயற்சிகள் நடக்கும் என்று panjangam ஒன்றில் ஏற்கனவே கூறப்பட்டுள்ளதாக ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் வைரலா பரவிட்டு வருது. சுத்த சர்வ முகூர்த்த panjangam என்ற பஞ்சாங்கத்தில் ஐப்பசி மாத பலன்கள் இடம்பெற்றுள்ள பகுதியில் இந்த விவரம் சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே சென்னையில் கனமழை பொழிந்தது தொடர்பான தகவல்களும் பஞ்சாங்கத்தில் முன்கூட்டியே சொல்லப்பட்டிருந்தது.